கஞ்சாவை எரித்த போலீசார். சென்னை ஆவடி காவல் சரத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் கைப்பற்றப்பட்ட 192 கிலோ கஞ்சாவை செங்கல்பட்டு அருகே தனியார் எரியூட்டும் நிறுவனத்தில் வைத்து எரித்து அழித்த போலீசார். இந்த மாதிரி நியூஸ்லாம் கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த செயலை செய்த காவல்துறைக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இது போன்ற நிறைய போதைப் பொருட்களை எரித்து அழிக்கணும்னு காவல்துறைக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி நிறைய இளைஞர்களும் அவங்க குடும்பத்தினர்களும் பொதுமக்களும் இந்த மாதிரி போதைப் பொருட்களால் ரொம்ப அவதிக்குள்ளாகிறாங்க. சமூக சீர்கேடுகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. இதற்கு எல்லாம் பின்னாடி கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் தான் முக்கிய காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசுக்கும் இது கொஞ்சம் களங்கமான ஒரு பேரை ஏற்படுத்தி கொடுக்குது. கூடிய சீக்கிரம் தமிழ்நாடு அரசு காவல்துறையோட ஒத்துழைப்போட இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கணும்னு நம்பலாம். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.